வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு பிள்ளையே, இப்பொழுது நான் தருகின்ற வெற்றி செய்தி உன் வாழ்க்கையை திருப்பத்திற்கு மட்டுமல்ல, நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த நல்ல முடிவினையும் தருவதற்காகத்தான் இந்த முருகன் நான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். நீ நினைத்தது நடக்கத்தான் போகிறது. கவலையோடு காத்திருந்தாய். எதிர்பார்த்த தருணங்கள் முடிவடைந்து விட்டதோ என்று யோசித்தாய். இப்பொழுதே இந்த முருகனின் மயிலை தொட்டுவிடு. நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் முடிவில் மிக பெரிய வெற்றி செய்தியோடு வந்து இருக்கின்றேன். அவரை எதிர்பார்த்து தானே காத்திருந்தாய். வருவாரா மாட்டாரா என்று தானே நினைத்து கொண்டிருந்தாய். உன் நினைவில் வாழ்கின்ற நபரின் மூலம் உனக்கான சந்தோஷ தருணத்தை அள்ளி தருவதற்காக இந்த முருகன் நான் மயிலோடு வந்து இருக்கும் போது இனி எல்லாம் சந்தோஷ செய்தியாகத்தான் வந்து சேரும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் தடங்கல்கள் தடைகள் மட்டும்தான் இங்கு முட்டுக்கட்டையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. எத்திசை திரும்பினாலும் என்னை குறை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஊனம் என்று என் மனதை மட்டும்தான் இங்கு ஊனப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள் என்று நீ மனதில் கவலையோடு காத்திருந்தாயல்லவா? ஒரு நிமிடம் இந்த முருகனின் கண்களை உற்றுப்பார். யார் இங்கு ஊனம் என்று உனக்கு தெரியும். உன்னை குறை கூறுகிறார்களே, உன்னை முடியாது என்று சொல்கிறார்களே, அவர்கள்தான் இங்கு ஊனமுற்றவர்கள். என் பிள்ளையே, நான் உன்னருகில் இருக்கும் போது முடியாது என்ற வார்த்தையே உன் அகராதியில் கிடையாது. எல்லாவற்றையும் முடித்து தருவதற்குத்தானே இந்த வேலவன் நான் வந்து இருக்கின்றேன். வெற்றி கொடி கட்டத்தான் இங்கு நான் வந்து இருக்கின்றேன். ஏற்றத்தை பார்க்க போகும் நாள் குறித்து விட்டுத்தான் இந்த முருகன் ஆனவன் வந்து இருக்கின்றேன். அவர் இந்த முடிவை தந்தால்தான் என் வாழ்க்கை அடுத்த நிலையை பெற முடியும். யோசித்து யோசித்து மன நிம்மதியின்றி தவித்து கொண்டிருந்தாய். உறக்கமில்லாமல் நீ தவித்து கொண்டிருப்பதை நான் அறியாமல் எப்படி இருந்து கொண்டிருப்பேன்? உன் வாழ்வின் உச்சத்தை அடைய போகும் தருணத்தோடு தான் இப்பொழுது நான் உன்னிடத்தில் வந்து இருக்கின்றேன். அவரே உன்னிடத்தில் வரவழைத்து உன்னை சுற்றி உள்ளவர்கள் உன்னை பார்த்து இங்கு பொறாமைப்படுகின்ற அளவுக்கு, உன் புகழை பாடுகின்ற அளவுக்குத்தான் நான் உன்னை வைக்கப் போகிறேன். எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். இனி கடப்பதற்கு ஏதுமின்றி கலக்கத்தோடு இருக்கின்றாயா? அந்த கலக்கத்தை எல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு இந்த முருகனின் கைப்பிடித்து நீ வளம் வரப் போகிறாய் என்பதில் மட்டும் மனதில் உறுதியாகும் தெளிவாகும் நம்பிக்கையோடும் இரு. என் பிள்ளையே, எந்த வெற்றிக்காக எந்த ஒரு செயலுக்காக நீ போராடி போராடி களைப்பே அடைந்து விட்டாயோ, இனி முடியவே முடியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாயோ, அந்த செயலில் நான் உனக்கான மாற்றத்தையும் திருப்பத்தையும் கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் என் பிள்ளையை வெற்றியடைய செய்வதற்காகத்தான் இப்பொழுது வந்து இருக்கின்றேன். காலம் தாழ்ந்தே விட்டது என்று யோசிக்க வேண்டாம். அந்த காலத்தை உருவாக்கியவனே இந்த முருகனாக நான் இருந்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்து வருத்தமடைந்து கொண்டிருக்கின்றாய்? நீ நினைக்கின்ற வாழ்க்கை நம்ப முடியாத பேரதிசயத்தோடு தான் இங்கு தொடங்கப் போகிறது. என் பிள்ளைகளை, நான் உன்னை வெற்றி களத்தில் சந்திக்கப் போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். மனதில் இங்கு பொறுமையோடு இரு. எந்த ஒரு காரியத்திலும் நான் உன்னை இங்கு நம்பிக்கொண்டிருக்கின்றேன் வேலவா என்று என் முன்னால் நின்று நீர் கண்ணீர் வடிப்பது எனக்கு தெரியாதா? எல்லாவற்றையும் நான் அமைதி காத்து கொள்கிறேனோ? எவ்வளவு காலத்துக்குத்தான் நான் பொறுமை கொள்வது என்று நீ யோசிக்க வேண்டாம். என் தங்க பிள்ளையே, இந்த அமைதியும் பொறுமையும் உன்னை எந்த உச்சத்திற்கு அழைத்துச் செல்ல போகிறது என்பதை நீ பொறுத்திருந்து பார். வெறுத்தவர்களை விட்டு விலகிவிட்டோம் என்று நினைத்த மாத்திரத்திலே உன்னை சூழ்ந்து உன்னை சொந்தங்கள் பந்தங்கள் கொண்டாட இங்கு தயாராகிவிட்டது. நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள். முடிவு தருவது இந்த முருகனாக இருக்கும்போது அதில் ஜெயம் மட்டும்தானே உனக்கு காத்திருக்கின்றது. அதன் பிறகு எதற்காக யோசிக்கின்றாய்? உன் சந்தோஷ தருணத்தை நான் தர காத்திருக்கும் போது இனி கவலையின்றி வாழ்வதற்கு நான் உன்னை வந்து சேரத்தான் போகிறேன். மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கின்றாய். இதோ நீ எதிர்பார்த்த மாற்றத்தின் முடிவிலே வெற்றி செய்தியோடு வெற்றி களிப்பிலே நான் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்தது அத்தனையும் பலிக்கப் போகும் நேரமும் காலமும் உன்னை சூழ்ந்து விட்டது. யாம் இருக்க பயமேன்?